வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா ulcer, குடல் புண். இந்த குடல் புண் வருவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இந்த குடல் புண்ணோட வகை எத்தனைன்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து peptic ulcer. Peptic அல்சர்னால் குடலில் ஏற்படக்கூடிய புண். அதுக்கடுத்து duodenal ulcer. Duodenal அல்சர்ன்றது வந்து சிறுகுடலில் ஏற்படக்கூடிய ஒரு புண். இந்த ரெண்டும் எப்படி உருவாகுது, அதுக்கடுத்து இதை எப்படி சரி பண்ணிக்கிறது, இது ஆரம்ப காலகட்டத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது என்றதை பற்றி ஃபுல்லாக பார்த்துருவோம். அதோட இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி முழுமையாக வெளியே வர முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வர முடியும். அதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளையும் சொல்கிறோம். அதையும் கேட்டு நீங்கள் எளிமையாக இதிலேருந்து மீண்டு வரலாம். இப்போ வந்து peptic ulcer. Peptic அல்சர்ன்றது குடலில் ஏற்படக்கூடிய ஒரு புண். இந்த புண் வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது என்னென்னா, நம்மளுக்கு பசின்ற உணர்வு வரும்போது நம்ம சாப்பாடை ஸ்கிப் பண்ணிக்கிறது, இதை சாப்பிட்ற நேரம் தவறி சாப்பிட்றது. இப்படி சாப்பிட்றனால என்ன நடக்கும்னா, நம்ம வயிற்றில் சொருகக்கூடிய அமிலங்கள் வந்து நம்ம குடல் சுவத்தை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து duodenal ulcer. Duodenal அல்சர்ன்றது வந்து என்னென்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் குடலை டேமேஜ் பண்ணக்கூடிய பொருட்கள் ஏதாவது இருந்து அந்த உராய்வு தன்மையை அதிகப்படுத்தி குடலை டேமேஜ் பண்ணிச்சுன்னா கண்டிப்பான முறையில் duodenal ulcer வரும். இந்த அல்சரை வந்து நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேயே நம்ம பார்க்க தவறிட்டோம்னா இது வந்து stomach கேன்சர், கேன்சர் லெவல் கூட கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதை எப்படி ஆரம்ப காலகட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா நம்ம சாப்பிட்ட உடனே வயிறு உப்பிசமாக இருக்கும், இடது பக்கம் மட்டும் அழுத்தத்தோட வலி இருக்கும், விழாவோடு சேர்த்து வலிக்கும். இந்த நடு நெஞ்சு கோலத்துக்கு கீழே ஒரு விதமான எரிச்சல், வலி, புளிச்ச ஏப்பம், இந்த மாதிரிங்க உணர்வுகள் வர ஆரம்பிக்கும். இதை நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேயே பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக சரி பண்ணிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், இல்லாட்டினா ஒரு ஃபங்க்ஷனில் போய் சாப்பிட்றோம்னா அந்த உணர்வை நம்ம அனுபவிச்சிருக்க முடியும். எப்படின்னா அந்த உணவு வந்து ஒரு 2 மணி நேரத்தில் ஜீரணமாகி அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடணும். ஆனால் 3 மணி நேரம் ஆனாலும் சரி, 4 மணி நேரம் ஆனாலும் சரி, அது ஸ்டொமக்லேயே இருக்கும். ஒரு விதமான ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஏப்பத்தில் நம்ம சாப்பிட்ட சாப்பாடோட அந்த ஸ்மெல்லு, அந்த டேஸ்ட்டு எல்லாமே வெளியே வர ஆரம்பிக்கும், வாய்க்கு வர ஆரம்பிக்கும். நாக்கு வந்து வெளுத்து போயிடும். நாக்கு வந்து ருசியின்மையை நம்ம உணர ஆரம்பிப்போம். இதுதான் ஆரம்ப காலகட்டம். இப்போ நான் ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன், சாப்பிட்டேன், அங்கே ஏதோ ஒன்று சேரலை, மசாலா அதிகமாக சேர்த்துட்டாங்க, இல்லை ஆயில் அதிகமாக சேர்த்துட்டாங்க, வாயு ஐட்டம் ஏதோ சேர்த்துட்டோம், வயிறு டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா நான் வந்து ஒரு 3 நாளைக்கு வந்து என் வயிற்றை எந்த விதமான தொந்தரவும் பண்ணாமல் வச்சுருந்தேன்னா அது தன்னால் சரியாயிரும். சப்போஸ் அந்த 3 நாளைக்கு இடையில மறுபடியும் ஒரு நண்பரை பார்க்குறேன், நண்பரை பார்த்தோன்னே வாங்க ஹோட்டல் போவோம் சாப்பிடுவோன்னொடனே அங்கே போய் சாப்பிட்டு மறுபடியும் தொந்தரவு பண்ணிக்கிட்டேன்னா அது மறுபடியும் இன்னொரு 3 நாளைக்கு எக்ஸ்டர்ன் ஆகும். இப்படி மறுபடியும் மறுபடியும் நான் தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா நம்மளுக்கு எளிதாக செரிக்கக்கூடிய வீட்டு உணவுகளே செமிக்க முடியாத அளவுக்கு ஆயிரும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தண்ணி குடித்தா கூட அந்த தண்ணி டைஜஸ்ட் ஆகாமல் வயிற்றுலேயே திம்முன்னு நிற்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரிங்க வந்து ஒரு மோசமான சூழலுக்குள்ளே நம்ம அந்த வயிற்று புண்ணையோ கொண்டு போயிடக்கூடாது. வயிற்று புண் வருவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது உணவுன்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். அதோடு சேர்த்து வந்து மருந்து மாத்திரைகளும் ஒரு காரணமாக அமையுது. நிறைய பேர் வந்து டாக்டரை போய் கன்சிடர் பண்ணாமல் மெடிக்கல் ஷாப்பில் போய் அளவுக்கு அதிகமாக பெயின் கில்லர் எடுத்துக்கிறது, தொடர்ச்சியாக எடுத்துக்கிறது, ஸ்டீராய்டு இருந்த மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கும் போது இந்த புண் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரியா உணவுகளில் வந்து மசாலா சேர்ந்த உணவுகளோ இதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நேரத்துக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பசின்ற உணர்வு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தண்ணி பருகிறதுலேயும் பிரச்சனை இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பசின்ற உணர்வு வந்தோடனே நம்ம தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா உள்ளே இருக்கக்கூடிய ஆசிட் எல்லாமே நியூட்ரல் ஆயிரும். நியூட்ரல் ஆயிடுச்சுன்னா நம்ம சாப்பிட்ட உணவு வந்து ஈஸியாக ஜீரணமாகாமல் அது அங்கேயே தங்க ஆரம்பிச்சிடும். அங்கேயே தங்க ஆரம்பிக்கும் போது குடல் சுவற்றை டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சாப்பாடை வந்து நல்லா உதற மூடி மென்று சாப்பிட்ணும். சாப்பிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து தான் நம்ம தண்ணியை எடுத்துக்க ஆரம்பிக்கணும். இதோடு சேர்த்து வந்து வாழ்வியலில் வந்து நம்மளோட மனநிலையும் வந்து நம்ம ரொம்ப சீராக வச்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு மனப்பயம், பதட்டம், கோபம், டென்ஷன் இருந்துச்சுன்னா நம்ம உடம்புல ஆசிட் லெவல் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். சுரக்க ஆரம்பிக்கும் போது அல்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயம் வந்து என்னென்னா, வயிறு உப்பிசமோ இல்லைன்னா புளிச்ச ஏப்பமோ இல்லைன்னா வயிற்று வலியோ நடு நெஞ்சில் வந்து எரிச்சல் உணர்வு வரும்போது நம்ம வந்து காரத்தன்மை உள்ள உணவுகளை குறைச்சிடணும். காரம், மசாலா, மிளகாய்த்தூள், மிளகாய் பொடி, எண்ணெய் பதார்த்தங்கள், டீ, காஃபி இந்த மாதிரி உணவுகளை தவிர்த்துட்டு நம்ம உணவில் வந்து அதிகமாக மோர் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அந்த ஸ்டொமக் அல்சர் வந்து கட்டுப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதோடு சேர்த்து வந்து நம்மளோட தூக்கம், ஏன்னா தூக்கம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா தூக்கம் சரிவர நம்ம தூங்காட்டினா உள்ளே சுரக்கக்கூடிய ஆசிட்லாம் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். அது வந்து பெப்டிக் அல்சரையோ duodenal அல்சரையோ கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ வந்து என்னென்னா தூக்கத்தை வந்து சீராக வச்சுக்கணும். குறைஞ்சது 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் தூங்கணும். நான் இரவு வேலைக்கு போகிறேன், என்னால் சரியாக தூங்க முடியலைன்னா பகல் நேரத்துலையாவது சரியாக தூங்கணும். திடீர்னு ஆயிடுச்சு, ஒரு ஃபங்க்ஷன் போனேன் சாப்பிட்டேன், ஒரு ஹோட்டல் போனேன் சாப்பிட்டோம், வயிறு உப்பிசமாக இருக்குது, ஒரு திக்கு முக்காடுது, ரொம்ப சிரமமாக இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் வந்து என்னென்னா, நல்லா வாமாக சுடுதண்ணி வச்சு அதில் வந்து லைட்டாக கொஞ்சம் ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டு நல்லா கடகடன்னு குடிச்சிட்டு வாமிட் எடுக்கிறது ஃபஸ்ட் ஆப்ஷன். இது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. அது என்ன ஆகும்னா உள்ளே ரொம்ப வயிறு சிரமப்படாமல் ஈஸியாக நம்ம வெளியே கொண்டு வந்துட்டோம்னா அதோடு சேர்த்து நம்ம ஈஸியாக அந்த வயிறு உப்பிசத்தை ஆஃப் பண்ணிக்க முடியும். இல்லை இது சிரமம்ப்பா எனக்கு, நான் நிறைய பேருக்கு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, சார் எனக்கு ரொம்ப சிரமம் சார், வாந்தி எடுக்கும்போது அந்த குரல் வலை ஃபுல்லாக வந்து வலிக்கும், உணவு குழாய் ஃபுல்லாக வலிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இன்னொரு எளிமையான ஒரு வழி இருக்குது. அது வந்து என்னென்னா, அச்சு வெல்லம் நம்ம கடைகளில் போய் கேட்டிங்கன்னா தெரியும், அச்சு வெல்லம் கொடுப்பாங்க. அச்சு வெல்லம் வாங்கிக்கிங்க. ஒரு 100 ml தண்ணி வச்சுட்டு ஒரு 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 அச்சு வெல்லம் முழுசாக போட்டுட்டு மல்லியை வாங்கி இடித்து, மல்லி பவுடராக வாங்கக்கூடாது, மல்லியை வாங்கி இடித்து அதில் கொஞ்சம் போட்டுக்கணும். அளவு வந்து மல்லியோட அளவு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு. இந்த மூணையும் இடித்து போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்க வச்சுட்டு எடுத்து அந்த இதில் வந்து அந்த கஷாயத்தை எடுத்து மெல்ல மெல்ல சிப் பண்ணி, டீ தான் அது, வேறு ஒன்றும் இல்லை. அந்த டீ குடித்தா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வயிறு ஆஃப் ஆயிரும், வயிறே எம்டி ஆயிரும், நல்லா பசின்ற உணர்வு நல்லா வர ஆரம்பிச்சிடும். இது வந்து நம்ம வயிறு உப்பிசம் ஏற்பட்டதுக்கப்புறமும் சாப்பிட்லாம். இல்லை நிறைய பேர் வந்து எனக்கு பசின்ற உணர்வே வர மாட்டேங்குது சார், டயத்துக்கு பசிக்க மாட்டேங்குது என்று சொல்கிறவங்களும் தாராளமாக அந்த டீ பருகலாம். இதோடு சேர்த்து ஜீரக தண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஜீரகத்தை வந்து எப்படி எடுத்துக்கிறது என்ன, டைரெக்டாக ஜீரகத்தை தண்ணியில் போட்டு கொதிக்க வைப்பாங்க. ஆனால் அது வந்து முறையான செயல் அல்ல. அதை வந்து வறுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கும்போது அது ஒரு பொன்னிறமான ஒரு நிறத்தில் வர ஆரம்பிக்கும். அந்த ஜீரக தண்ணியை வந்து நம்ம வாட்டர் பாட்டில் எதுலேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ நம்ம நார்மல் தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக அந்த தண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா ஸ்டொமக் அல்சர்லேருந்து நம்ம எளிமையாக மீண்டு வர முடியும். இதோடு சேர்த்து வந்து பழங்கள் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பழங்களை எப்படி எடுத்துக்கிறது? நிறைய பேர் கேட்பாங்க, சார் வெறும் வயித்துல சாப்பிடக்கூடாதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க, வெறும் வயித்துல சாப்பிட்டா ulcer வந்துடும்ன்றாங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டா சுகர் வந்துடும்னு சொல்கிறாங்க, எனக்கு டயபெட்டிக் பேஷண்ட்டாகவும் இருக்கேன், நான் எப்படி எடுத்துக்கிறது என்று நிறைய பேர் கேட்பாங்க. இதுக்கு வந்து ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் வந்து என்னென்னா, பழங்களை வந்து இனிப்பை வந்து நம்ம பாரம்பரியத்தில் பார்த்து வந்தோம்னா சாப்பாட்டுக்கு முன்னாடி தான் வைப்பாங்க இனிப்பு, கடைசியில் வந்து மோர் கொடுப்பாங்க. இப்போ வந்து என்னென்னா இனிப்புன்றது வந்து என்னென்னா நம்ம ஜீரண சக்தியை தூண்டுறதுக்கு, நம்ம உமிழ்நீரை தூண்டுறதுக்கும், ஜீரண சக்தி அதிகப்படுறது உமிழ்நீரில் தான். அந்த உமிழ்நீரை தூண்டுறது இனிப்பு தான். அதே மாதிரிக்கு ஸ்டொமக்குக்கு உண்டான சுவை எதுன்னு சொன்னால் இனிப்பு தான். அப்போ இனிப்பை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தான் ரொம்ப நல்லது. அப்போ பழங்களாக இருந்தாலும் சரி, நல்லா ஒரு இனிப்பு சுவையுள்ள பூவன் பழம், அத்திப்பழம், இல்லாட்டினா செவ்வாழை பழம், ஏதோ ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டு நம்ம உணவு எடுத்துக்கிட்டு கடைசியில் உணவு முடிக்கும்போது மோர் ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மோரில் வந்து நிறையா ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கிறனால அது வந்து உடலை குளிர்ச்சியும் பண்ணும், உடல் புண்ணையும் ஆற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி 7 to 8 இந்த டயத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிக்கிறது நல்லது. இதே இது ரொம்ப லேட் நைட்டில் சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக ஜீரணமாகிற மணியாக தேங்காய் பால் வச்சு இடியாப்பம், புட்டு இந்த மணியாக உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதிகாலை உணவை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணக்கூடாது. நம்ம நிறைய பேர் செய்கிற பிரச்சனை என்னென்னா, உடல் வெயிட் குறையணுன்றதுக்காண்டி சாப்பாடே எடுத்துக்காமல் இருக்காங்க. அந்த சாப்பாடு எடுத்துக்காமல் இருந்தால் கூட ஸ்டொமக் அல்சர் வர்றதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குது. அப்போ வந்து எப்படி எடுத்துக்கிறதுனா, கொஞ்சம் அதில் வந்து அமிலத்தன்மையோ பித்தத்தன்மையோ இல்லை மசாலாவோ இல்லாத உணவாக காலையில் வந்து ஆப்பம் சுட்டு தேங்காய் பால் வச்சு சாப்பிட்றது வெயிட்டையும் கூட்டாது, ஸ்டொமக் அல்சருக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி மதிய உணவை வந்து நேரம் தவறி சாப்பிடக்கூடாது, கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்ணும். அதுலேயும் வந்து கடைகளில் சாப்பிட்றத தவிர்த்துட்டு வீட்டு உணவை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ கடை உணவுக்கும் வீட்டு உணவுக்கும் என்ன வித்தியாசம்னா மூணே மூணு வித்தியாசம்தான். ஒன்று வந்து என்னென்னா, உப்பு, இன்னொன்று மசாலா, இன்னொன்று வந்து எண்ணெய். இந்த 3 விஷயத்துக்கு வந்து ஹோட்டலில் வந்து லிமிட்டேஷன் இருக்காது. ஏன்னா அதான் ஹோட்டல் சாப்பாடு. நீங்கள் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி சமைச்சு கொடுத்தாங்கன்னா நம்ம ஹோட்டலில் போவோமா என்ன? யாரும் போக மாட்டோம். அப்போ வந்து என்னென்னா அந்த 3 விஷயத்துக்கு லிமிட்டேஷன் இருக்காது. அதனால வந்து தான் கடை உணவை அதிகமாக தவிர்த்துருங்க, வீட்டு உணவை அதிகமாக சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் தான். அதே மாதிரி கடை உணவு தான் நம்மளுக்கு பிடிச்சிருக்கும். அதனால் கடையில் நம்ம அதிகமாக சாப்பிடாறப்போ அதை ஸ்கிப் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் குறிப்பாக வந்து கடையில் போய் அசைவ உணவை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இப்போ எனக்கு வந்து நான் மார்க்கெட்டிங் பீப்புளாக இருக்கேன், இல்லைப்பா நான் ஹாஸ்டலில் தங்கி படிச்சிட்டு இருக்கேன், இல்லை வெளியூரில் தங்கி வேலை பார்த்துட்ருக்கேன், எனக்கு வீட்டு உணவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு சொன்னாங்கன்னா கடை உணவை எடுத்துக்கோங்க. அதுலேயும் வந்து என்னென்னா கொஞ்சம் செலக்டடாக இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸு, அந்த வீட்டு சாப்பாடு மணிக்கு சமைக்கக்கூடிய ஹோட்டல்ஸில் போய் சாப்பிட்றது நல்லது. அங்கேயே வந்து அசைவத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வந்து உணவுகளில் நம்ம ஒரு சீரான ஒரு உணவு பழக்க வழக்கத்தை கொண்டு வந்துட்டு நம்ம வாழ்வியல்லையும் வந்துட்டு நம்மளோட மனசை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கணும். நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு பொசிஷனில் இருக்கவங்க, அவங்களுக்கு கீழே யாராவது ஒர்க்கர்ஸுக்கு வேலை வாங்கணும்னு சுச்சுவேஷனில் இருக்கவங்க, ஓவர் டிப்ரெஷன், டென்ஷன் இந்த மாதிரியா ஒரு உணர்வு நிலையில் இருக்கும்போதும் ஸ்டொமக் அல்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆரம்ப காலகட்ட ஸ்டொமக் அல்சரை வந்து இப்போ நம்ம சொன்னக்கூடிய டிப்ஸை வச்சு நீங்கள் ஈஸியாக எளிமையாக சரி பண்ணிக்க முடியும். ஈஸியாக ஜீரணமாகிற உணவை சாப்பிட்டா கூட எனக்கு ஜீரணமாக மாட்டேங்குதுன்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் ஒரு மருத்துவரை போய் அணுகி அவங்களோட ஒப்பீனியனோட நீங்கள் அவங்க கொடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளையும் எடுத்துக்கொண்டு இந்த உணவு பழக்க வழக்கம் இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக இதிலேருந்து மீண்டு வர முடியும். திருப்பி இந்த பிரச்சனை வராமையும் நம்ம பார்த்துக்க முடியும். குடல் புண் பற்றி நம்ம இப்போ ஃபுல்லாக பார்த்தோம். அதோட தெளிவான ஒரு விளக்கத்தை பார்த்தோம். அது எப்படி வருது, அதை எப்படி சரி பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஒரு எளிமையான வழிமுறைகளை சொல்லி கொடுத்துருக்கேன். இதை கடைப்பிடிச்சி நீங்கள் இதிலேருந்து எளிமையாக மீண்டு வாங்க. இதை பற்றின உங்களை சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதுக்கான தெளிவான விளக்கத்தை நாங்கள் கொடுக்குறோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு மருத்துவ பதிவில் சந்திப்போம்.